ஹலோ ட்ரேடர்ஸ், நீங்கள் அதிக பேர் கேட்பீங்க டிவிடெண்ட் ஸ்டாக்கை பற்றி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்னது போலேயே ரொம்ப அதிகமாக சர்ச் பண்ணி 3 பெஸ்ட்டான ரெகுலராக டிவிடெண்ட் தர ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற first stock Ujjivan small finance bank limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 36 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் தி கேபிட்டலேஷன் வெறும் ஜஸ்ட் இங்கே 7,000 க்ரோர்து. ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் இங்கே டிவிடெண்ட் ஈல்டு அரௌண்ட் வந்து 4.16% ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே சேட்டில் பார்த்தாலும் ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து 40% கீழே தான் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்மளுடைய இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நல்லா பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் டிவிடெண்ட்டுமே இங்கே கண்டினியூஸாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அண்ட் ஃபைனான்சியல்ஸுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. ROE return on equity இங்கே 26% இருக்குது, which means நம்மளுடைய ப்ராஃபிட் ரிட்டர்ன் டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகும். ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இங்கே டெட் டு ஈக்விட்டி வந்து அரௌண்ட் வந்து இங்கே 6 பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக்ஸு. அதனால் இங்கே டெட் டு ஈக்விட்டியில் இங்கே மோஸ்ட்லி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. ரெவின்யூ கோவிட் பேண்டமிக்கில் அரௌண்ட் வந்து இங்கே டவுனில் இருந்துச்சு, அது நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் அதுக்கடுத்தது ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸாக 2800, 4000, 5000 அண்ட் இப்போ ட்ரில்லிங் 12 மந்த் இது இங்கே 6000, which means கண்டினியூஸாக இங்கே ரெவின்யூ வந்து இங்கே க்ரோத் ஆகிட்டே இருக்குது. அது இங்கே நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதே போல் தான் நம்மளுடைய ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே அரௌண்ட் இங்கே கோவிட் பேண்டமிக்கில் தான் ஒரு நியர் அபவுட் வந்து 2021 கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே 8 crore, which means previous இயரில் பாருங்கள் 350 crore net profit இருந்துச்சு. அது அப்படியே டவுன் ஆகி 8 க்ரோடில் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது மைனஸ் நெகட்டிவ்ல நெக்ஸ்ட் இயரில் 415 crores இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது கண்டினியூஸாக 2023லேருந்து எடுத்து இப்போ கரண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 1000 crore plus வந்து இங்கே கண்டினியூ இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் இது நல்ல கன்சிஸ்டன்சியாக க்ரோ பண்ணிகிட்டு இருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் பார்த்தாலும் 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் கீழே பாட்டமில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இங்கேருந்து ஒரு நல்ல ரேலியும் கிடைக்கும். அட் சேம் டைம் நம்மளுடைய ப்ராஃபிட் ரிட்டர்னும் பார்க்கலாம். அண்ட் ஈவன் வந்து பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கேருந்துமே கண்டினியூவாக பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம stock market 7th batch live class இங்கே ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஐசிஐசிஐயில் ஒர்க் பண்ணியிருக்கேன். மோர் தென் 6 இயர்ஸ் இது மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இந்த கிளாஸில் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, பொசிஷன் சைஸ், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ கரெக்டாக என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் கம்மியாக லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டாக் ஜாகரன் பிரகாஷ் லிமிடெட் தான். அண்ட் இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் இங்கே வெறும் ஜஸ்ட் 88 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா புக் வேல்யூமே இப்போ தான் 87ல் இருக்குது. Which means stock ப்ரைஸுமே இப்போ தான் வந்து புக் வேல்யூ இங்கே லைட்டாக வந்து விச் 1 ருபீஸில் இங்கே அப் சைடில் போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியுமே ஒரு மார்க்கெட் கேபிடேஷன் படி பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் 1900 crore ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அப்படி இருந்தாலுமே இங்கேயுமே டிவிடெண்ட் ஈல்டு 5.68% ரொம்ப அதிகமான டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் டெக்னிக்கல்ஸில் இந்த கம்பெனியுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு அரௌண்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு 60%க்கு கீழே தான் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் ஈவன் வந்து நம்ம 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்திங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுமே கட் பண்ணிவிட்டு which means கீழே தான் பாட்டமில் வந்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே கண்டினியூவாக பார்க்க முடியுது. அண்ட் ஃபைனான்சியல்ஸ்லுமே இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்டில் இங்கே சேல்ஸு அரௌண்டு லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 459 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் 447 க்ரோர்ஸ் இருக்குது. ஸ்லைடாக வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே நம்மளோட நெட் ப்ராஃபிட்டுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் அரௌண்ட் வந்து நெட் ப்ராஃபிட் 42 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டர்லேயுமே சேமாக 42 க்ரோர்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி சேமாக வந்ததுக்கான ரெண்டு மெயின் ரீசன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் லாஸ்ட் குவார்ட்டரில் 16% இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த குவார்ட்டரில் 1% இங்கே நெகட்டிவாக இங்கே 15% இருக்குது. அண்ட் ஈவன் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் நம்மளுடைய கவர்மெண்ட்க்கு தந்த டேக்ஸுமே 27% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டரில் அரௌண்ட் வந்து 33% இருக்குது. இதனால தான் இங்கே ஃபைனலாக வந்திருக்கு இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஓரளவுக்கு டவுன் ஆச்சு. இது நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. அதனால் இந்த கம்பெனிலையுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், இந்த கம்பெனியுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் அண்ட் சேம் டைம் இன்வெஸ்டர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். அரௌண்டு 2016 60% கிட்ட கம்பெனி கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதையுமே இப்போ அரௌண்ட் வந்து ஒரு 2024 நியர் அபவுட் வந்து இப்போ வந்திருக்க இயர்ஸில் 69% ஒரு நல்ல பெட்டரான ஸ்டேக்ஸையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Which means கம்பெனிக்கு அவங்க பண்ணுற ப்ராடக்ட் மேலேயும் அவங்க சர்வீஸ் பண்ணுறது மேலேயும் நல்ல ட்ரஸ்ட் இருக்குது. அதனால் அவங்களுடைய ஸ்டேக்ஸையுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். என்னதான் இங்கே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் கிட்டேயே ரொம்ப அதிகமான ஸ்டேக்ஸ் இருக்கிறதுமே இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான விஷயம்தான். இந்த கம்பெனிலையுமே நம்ம டெஃபினட்டாகவே டிவிடெண்ட் பர்பஸ்க்காக நம்ம ட்ரேட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே இங்கேயுமே ஒன் டைம் வந்து நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் கோல் இந்தியா லிமிடெட் தான். இந்த கம்பெனியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம கவர்மெண்ட் செக்டரில் இருக்க கம்பெனி தான். இந்த கம்பெனி மார்க்கெட் கேபிட்டலேஷன் அரௌண்ட் வந்து 2,52,000 கொடுத்து ஒரு நல்ல பெட்டரான லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஈவன் இந்த கம்பெனி இதுவுமே டிவிடெண்ட் ஈல்டு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு கம்பெனியை விட அரௌண்ட் வந்து 6.23% ரொம்ப அதிகமாக நீங்கள் டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியுது. அண்ட் கவர்மெண்ட் கம்பெனிங்கிறதால ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இவங்ககிட்டே ஒரு 63% இங்கே ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகமான இம்பார்ட்டண்டான விஷயம் ROCE return on capital employ இங்கே 63% இருக்குது. சேம் டைம் ROEயுமே 52%க்கு மேலே ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே சொல்ல போச்சுன்னா இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக அதுவும் செம்மையாக இருக்குது. அதனால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக குயிக்கான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் சேல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் வந்து சேல்ஸுமே க்ரோ ஆயிருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் இப்பயுமே சொல்லிச்சுன்னா ட்ரில்லிங் 12 மந்த்துமே 1,40,000 க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே போல் நம்மளுடைய நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் க்ரோ ஆயிருக்கிறது அதுவுமே கிளியராக பார்க்கலாம். Which means Covid pandemic அப்புறம் பாருங்கள் ஒரு நியர் அபவுட் வந்து 17,000 crores, 31,000 crores, அடுத்தது 37,000 crores நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக இருக்குது. அண்ட் இன்வெஸ்டர்ஸ்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங்கில் நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்காங்களே, இவங்க தான் வந்து மொத்த ஸ்டேக்ஸையுமே இங்கே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச் தான். இந்த ஸ்டாக்கையுமே ஒரு டெஃபினட்டாக வந்து நம்ம டிவிடெண்ட் ஈல்டுக்காக பார்க்குற மாதிரினா நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்டு இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து அரௌண்ட் இங்கே 24% கீழே பாட்டமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்டு நம்ம 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் படி பார்த்தாலும் இதுலேயுமே நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இங்கேயுமே 200 டேஸ் மூவிங் ஆவரேஜையுமே கட் பண்ணிவிட்டு கீழே வந்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் இங்கே சேட்லேயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போதைக்கு நியர் அபவுட் வந்து ஒரு சைட்வேஸ் ஜோனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இங்கேயுமே பை பண்ணாலும் ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நம்மளுடைய ப்ராஃபிட் ரிட்டர்னுமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லிங்கன்னா நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.